அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்திர தரிசனம். இப்போது ஆடி மாத அமாவாசை முடிஞ்சிருக்கு. இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு பிறகு நாம் சந்திரனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது காலாகாலமாக கடைபிடிச்சிட்டு வரோங்க. பொதுவாகவே அமாவாசைக்கு பிறகு இந்த சந்திரனை பார்த்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மூன்றாம் பிறையை பார்த்து தரிசனம் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், அதே போல் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மிக பெரும் சக்தி வாய்ந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். குறிப்பாக இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடி இருக்கக்கூடியது தான் இந்த மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை பார்த்துட்டே வரலாம். சரி, இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் சந்திர தரிசனத்தப்ப என்ன வழிபாடெல்லாம் மேற்கொள்வீங்க, அதோடு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் என்னென்ன வழிபாடுகளை நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏதோ ஒரு எதிர்மறையான விளைவுகள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல பலன் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேருக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். நாம் இப்போ மூன்றாம் பிறை தரிசனத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு கண்டிப்பாக ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரக்கூடிய மூன்றாம் பிறை ரொம்பவே விசேஷமானது. சனிக்கிழமையான இந்த சந்திர தரிசனம் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லது. குறிப்பிட்டு நாம் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வரும்போது கூட நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும், குடும்ப ஒற்றுமை நமக்கு நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறையை நாம் தெய்வீக சின்னம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது ஏன் நாம் தெய்வீக சின்னம்னு சொல்கிறோன்னா, சிவபெருமான் தன்னுடைய தலையில் ஒரு பிறை நிலவை சூடி இருப்பார். அந்த பிறை நிலவை பார்த்தீங்கன்னா இந்த கண்டிப்பாக மூன்றாம் பிறை நிலவு தான். அந்த மூன்றாம் பிறை நிலவு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான ஒரு காட்சியாக இருக்குங்க.
அந்த நிலவை மாலை நேரத்தில் நாம் பார்த்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இவ்வளவு நாள் இப்படி இந்த பிறை வழிபாடு எனக்கு தெரியல, நான் இந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த நாம் இந்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பெரியவர்கள் இந்த வழிபாட்டை நிறைய பேர் மேற்கொண்டிருப்பாங்க. ஆனால் நாம் இப்போது இந்த வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்வது நமக்கு பலருக்கும் தெரியறது கிடையாது. நாம் அதே போல் குழந்தைகளுக்கும் இது கற்றுக் கொடுக்கறது கிடையாது. இந்த நம்ம வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நமக்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. சரி, இது புராணங்கள் வழியாக இந்த வழிபாடு பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தட்சனுடைய சாபத்தால் 16 கலைகளையும் இழந்தான் சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைச்சு தியானம் செஞ்சாராம். தட்சனுடைய சாபத்தால் உருகக்கூடிய சந்திர பகவானின் தேக நிலை குறித்து ரொம்பவே வருத்தம் அடைந்தாங்களாம். அப்போது 27 நட்சத்திர மனைவியர் வருத்தப்பட்டாங்களாம். உடனே தங்களுடைய தந்தையான தட்சன் கிட்ட சென்று சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினாங்களாம். தட்சனோ தன்னுடைய அறியாமையால் அளித்த சாபத்தால் தன்னுடைய புண்ணியம் அனைத்தும் குறைந்துருச்சு. அதே போல் தன்னால் சாப விமோச்சனம் அளிக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். இறுதியில் 27 நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் செஞ்சாங்களாம். சந்திரனுடைய தவம் மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருந்ததாம். சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில மூன்றாம் பிறையாக அமரக்கூடிய பேர் பெற்றாராம். சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தா முழு பலனையும் அடைய முடியும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துது இந்த பிறை. இதை வச்சு தான் நாம் வயது நிறைந்தவங்களை 1000 பிறை கண்டவர்கள் அப்படின்னு அவருக்கு சதாபிஷேகம் செய்து கூட கொண்டாடுவாங்க. சரி, இந்த நாம வழிபடுறதால நமக்கு மேலும் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சந்திர தரிசனத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் சந்திர தரிசனம் காண்பவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் மூன்றாம் பிறை ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக சித்திரை, வைகாசி மாதங்களில் வரக்கூடிய இந்த பிறையை நாம் பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னும், கார்த்திகை மார்கழி மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறையை கண்டா சகல பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாம் இப்போது அது தட்சனுடைய கதையை பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர தரிசனத்துக்கும் விநாயகருக்கான வழிபாட்டு முறைக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே போல் புராண கதை ஒன்று விநாயகருக்கும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு முறை விநாயக பெருமான் சந்திரலோகத்துக்கு விஜயம் செஞ்சாரா. கையில் கொழுக்கட்டையோடு வந்திருந்த விநாயகரை கண்டு ஏளனம் செய்த சந்திரன் மீது விநாயகர் மிகுந்த கோபம் கொண்டாராம். அன்று பிள்ளையார் சதுர்த்தி வேற. கோபமுற்ற கணபதி சதுர்த்தியில் உன்னை பார்க்குறவங்களுக்கு வீண் பழிக்கு ஆளாவாங்க அப்படின்னு சாபம் கொடுத்தாராம். மனம் ரொம்பவே கஷ்டப்பட்ட சந்திரனும் தான் அறியாது செய்த தவறை மன்னிச்சு சாப விமோச்சனம் தரும்படி கேட்டுக்கிட்டாங்களாம். விநாயகர் சந்திரனை மன்னித்தாராம். ஆனால் மூன்றாம் பிறையை பார்க்குறவங்களுக்கு மட்டும் முழு மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொன்னாராம். ஒரு முறை சதுர்த்தியில் வரக்கூடிய நான்காம் பிறையை பார்த்து வீண் பழிக்கு ஆளானார் கண்ணன் அப்படின்னு ஒரு கதையும் இருக்குது. இது போன்ற புராண கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதுக்கு பரிகாரமாக அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் செய்ததோடு கணபதியும் வேண்டி நம்ம பழியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலை வேளையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், மாலை வேளையில் விஷ்ணு முகூர்த்த வேளையில், எனவே ரெண்டு வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும். திருமணமானவங்க தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவங்க பெற்றோரோடு சேர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்மளால் கவனிக்க முடியுது. சரி, சந்திர தரிசனம் செய்கிறதால மேலும் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மனக்குழப்பங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே சந்திர தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக ரகசியம் அப்படின்னே சொல்லுவாங்கங்க. அதாவது பஞ்சாங்கத்திலும் காலண்டரிலும் மூன்றாம் பிறை மக்கள் பார்க்க வேண்டியது என்பதற்காகத்தான் சந்திர தரிசனம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பிறையை தொடர்ந்து வணங்குவதால் அளவிட முடியாத புண்ணியத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய நாட்களில் வளர்பிறையாக உருவெடுக்கிறாரு. இந்த நாளை நாம் சந்திர தரிசனம் அப்படின்னு நாம் பார்க்குறோம். குறிப்பிட்டு சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறையை சந்திரனை தான் சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி கொடுக்கிறாரு. எனவே மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல, சாட்சாத் பரமேஸ்வரனுடைய ஒரு பகுதியே நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெறுகிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த உடலுக்கு காரகன் சரீர பலம், மனோபலம் என ரெண்டுமே உலக வாழ்க்கையில் வெற்றியை மேம்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் பிறையை பார்த்தா மன நிறைவு, பேரானந்தம், மன அமைதி கிடைக்கும் என்றும் மன கஷ்டங்கள், வருத்தங்கள் எல்லாம் நீங்கும் என்று கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை இந்த சிவ வழிபாட்டு முறையில் மூன்றாம் பிறை தரிசனம் காண்பது அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இது போல் மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஞாபக சக்தியில் நமக்கு நிறைய பேர் ஞாபக சக்தி, கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, மனக்குழப்பமாக இருக்கிறவங்க கூட இது போன்ற வழிபாடுகளை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நான் இதுக்கு தெரியாது, கடைபிடிச்சது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இனிமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் மூன்றாம் பிறை தரிசனத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.